லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு ஏக்கர் வந்து செம்மண் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கரெக்டாக எங்கே வந்து எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எழுமலை பதிவில் வந்து இந்த இடம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தாலுகா வந்து பேரையூர் தாலுகாவில் இந்த இடம் வந்து வரும். மொத்தம் வந்து ஆறு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வந்து பதினேழு லட்ச ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. சுத்தமான ஒரு செம்மண் பூமி. இது வந்து க பார்த்திங்கன்னா கரண்ட்டில் வந்து விவசாயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு ஐம்பது தென்னை மரங்களுக்கு உட்பட ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குது. கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸு உட்பட வந்து நிலங்களில் வந்து அங்கங்கே வந்து பைப் லைன் வச்சு தண்ணி பாய்ச்சக்கூடிய வசதியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஒரு அருமையான தோட்டம். மதுரை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ஒரு ஒரு அருமையான செம்மண் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தென்னை வாழையெல்லாம் இப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க நம்மளே. சுற்றி வந்து எல்லாமே வந்து ஒரு தோட்டங்கள் நிறைந்த ஒரு பகுதி, ஒரு விவசாய பூமி. அது வந்து பாத வசதியோடு நமக்கு வந்து ஒரு ஆறு ஏக்கர் வந்து செம்மண் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து நம்ம வந்து ஆள் தங்குறது செட்டும் அவங்க போட்டிருக்காங்க. இந்த பார்த்திங்கன்னா தெரியும். இது பக்கத்துலேயே வந்து கிணறு இருக்குது. அங்கங்கே வந்து பைப் லைனை வந்து பதிச்சிருக்காங்க. பைப் லைன் பதிச்சு வந்து தண்ணி வந்து நேரடியாக வந்து விவசாயத்துக்கு போய் சேர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் இதில் வந்து இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு, ஒரு மூணு ஃப்ரீ சர்வீஸோடு இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மூணு போரு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனால் ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பதினேழு லட்ச ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. ஒரு நல்ல அருமையான தோட்டம் தான் நண்பர்களே. விவசாயத்துக்கு ஃபியூச்சரில் வந்து ஒரு தென்னந்தோப்பு இந்த மாதிரி தோப்பு வந்து மாந்தோப்பு உருவாக்க விருப்பப்படக்கூடியவங்க வந்து இந்த இடத்த வந்து இன்னும் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்புகளை வந்து உருவாக்கிக்கலாம். இதில் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு ஐம்பது தென்னை மரம் அந்த தோட்டத்தில் இருக்குது. இந்த ஃபுல்லாகவே வந்து இது தென்னை வச்சுக்கிறவங்களும் தென்னை தென்னையை வந்து வச்சுக்கலாம். மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் வந்து எந்த ஒரு பாறையும் இல்லாமல் மண் வந்து நல்லா விவசாயத்துக்கேற்ற ஒரு அருமையான செம்மண். இந்த தோட்டத்தை வந்து நேரில் பார்த்து வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய வந்து கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணால் அந்த இடத்த வந்து நேரில் வந்து பார்வையிட்டு இந்த இடத்த வந்து நேரடியாக வந்து விலை பேசி வாங்கிக்க முடியும் நண்பர்களே. தொடர்ந்து வந்து விவசாய நிலங்களை வந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.